அது வெறும் இருபது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா வீரா.
ஆமாம், நம்ம பேச்சாமா? சரி ஆமாம்.
அது பார்க்க அப்படிதாங்க இருக்கு.
எந்த காயமா வேணாமா?
வருது வருது வருது.
ஆறு இது
முள்ளங்கி போட்டாச்சா? எஸ்பி கொண்டு வரலையே. முள்ளங்கி எஸ்பி வெளியிருங்க. வெட்டு மாமே மாமே.
யாரு யாரு பேரு?
அப்பா பிஎஸ்ஆர் ரெண்டு போனா.
ஆ
எல்லாமே எட்டு பாரு.
வரப்பா. ஆத்தடி ஆத்தா. ஒன்று போட்டேன்.
முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு பாப்பா.
ஏய் கருப்பு படம் அப்படியா? ஏய் இது கேளு அஞ்சு அஞ்சு.
ஆ ஆ, ஆ, எடுக்க எடுக்க.
ஏய் கருப்பு அஞ்சு எனக்கு எடுக்காத. அஞ்சு ரூபா. கருப்பு அஞ்சு ரூபாய். ஏய் போடா, அஞ்சு ரூபாய்க்கு வராது. நேற்று தான் வாங்கி போவேன். ஆமா, நேற்று வாங்கி. கேளு அஞ்சு.
இந்த போனுங்க
நல்ல மூணு வழி உழப்பா. மூணு வழி மேலேயே மேல முருகேஷ் ஒரு முப்பது ரூபா அடிக்க இருக்கா? இந்த போதுக்கா.
போய் நில்லு, வேண்டாம் ஒரு சார்ட்ஸ் எடுக்கிறேன்.
தூக்கி தூக்கி மழைட்டா தனியாள் இப்போ தனியாக போது பார்த்தா
ஏதாச்சும் பேசுப்பா.
சரி, ஐம்பது ஒன்று ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வேணுமா? மாமா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தூமா ஏன்னா சாந்தி அளிப்பா.
போடு போடு போடு.
புளிப்பாண்டி புளிப்பாண்டி.
இருபத்தி ஒன்பது ரூபாய் எஸ்முருங்க. இருபத்தி ஒன்பது எஸ்முருங்க. ஆமா, ஒன்பதுல கோடாங்க கேளு கேளு முப்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு. இப்படிப்பா. இப்போ முப்பது ரூபா. இப்போ பிஆர் எத்தனை மீன் இது?
கேளு கேளு நாற்பது அஞ்சு ஐம்பது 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 ஐம்பது. ஐயா வேணுமே ஐம்பது ரூபாய்க்கு. ஐம்பது ஐம்பது ரொக்கம் ஒன்று கொடுங்க. ஐம்பது ரூபாய் ரொக்கம் முப்பது.
ஒரு முப்பதுல பெருமாள்.
ஏன் எடுக்கலையா? தான்
முப்பதுல பெருமாளா மூணு. அடுத்து எல்லாம் முப்பதாம் பாருங்க எல்லாமே. ஏய் ஏய் ஏமே அது கொஞ்சம் ஏமே அந்த வரை அங்க ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வருமா?
அவர் தான் கீராம இருக்கார்ல.
ஏய் வையா மிளகா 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 மிளகா. ஏய் வாசில ஏய் வாசி. ஏப்பா நீ கூட போயிட்டு வராங்க.
ஆமா, ஒரு கத்தி எடுங்க மாமா. சாக்கு எடுத்து போங்க, சாக்கு கலந்தா.
எடுக்கிறேன். எடுக்குவா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஆத்தா கடையில் தானே?
கொஞ்சம் வளைக்கும்.
முப்பது ஒன்று தாய் முப்பது நாமணி
இல்லையா?
இப்ப நாற்பத்தி நாலு ஏய் வையா வையா கல்லே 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 போனு இப்படி போனு கல்லே நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு என்ன வேணுமையா?
இந்தா பாரதியா பாரதியா நெல்லிக்காய் நெல்லிக்காய் நெல்லிக்காய்
நாற்பத்தி நாலு.
அஞ்சு ஆறு.
சரி சரி.
ஏழு நாற்பத்தி ஏழு
இது முன்னாடி ஒண்ணு
நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு
நாற்பத்தஞ்சு ரூபா மாதிரி வாங்குவேன்ப்பா.
நாற்பத்தெட்டு ரெண்டு தாங்க.
ஏய் ஒண்ணுதான்ப்பா. ஒரு ஒரு மணி
போப்பா, இழுக்குவா. ஒரு கையை காட்டணுமாப்பா? ஆ, அப்படி காட்டினா தானே சம்சாரி தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, சாப்பிட்டுருப்பா. நான் டீ சாப்பிட மாட்டேனே. ஆ, என்னை காக்குங்கள்.
நாற்பது
ஆ, எடுத்துருக்கேன். ஒன்று மூடுறதுக்கு முன்னாடி. சரி, அப்புறம் என்ன அப்படி என்ன பாட்டு போடுறது?
கூலி கூலி படத்துல
ஆ, அப்போ ஏதாவது தில்லு இருக்காண்டு அந்த இது ஊக்க சேசம் இது எடுக்குவா.
என்னாச்சு என்னாச்சு?
<laughs> கூலி கூலி படத்து பாட்டு போடு.
போட்டுறேன்.
சேவ் பண்ணி வச்சுக்க, அப்புறமேல கூட போட்டு விடு.
இந்த அப்படியே முடிச்சுட்டு போட்டு வரேன்.
என்ன கேமரா காண்டி அந்த சொல்லு. அதில் பவுடர் போட்டுருக்கல, அதுக்கு அது நல்லா தெளிவாக இருக்கு.
ஆ ம் இதுதான் தெரியும்.
பவுட்ரு, அது பவுட்ரு போடணும்.
இதில் அப்படி தான் காட்டும். அடுத்த ஃபோனில் வரும்போது தரமாக இருக்கும்.
சரி, இது இது பவுட்ரு ஓட்டா?
இது ஐஃபோன் உனக்கு எப்படி லேசாக இருக்கும்.
ஐஃபோனா? இது பவுட்ரு ஓட்டா? எவ்வளோ வாங்கிருக்கா? பவுட்ரு போட்டா போடல.
பவுட்ரு போடல, வேண்டாம் நோட்டில் போட்டு விட்றேன். ஏய் கேமரா நல்லா தான் இருக்குப்பா.
நல்லா இருக்கா? லைவ் ஓடிட்டு இருக்கு, உங்க ரெண்டு பேரும் ஓடிட்டு.
அது வீட்டுக்குள்ளே வர மாதம் தான் இதாக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு மாதம் போனேன் நானும்.
உன் போட்டா வராது.
ஆமாம், எங்கிட்டு போகுது மூட? ஆ
வாங்க வாங்க. அங்க சிவாக்கு ரெண்டு மூணு தூக்கல என்ன? சிவா சிவா தூக்கிடுச்சா?
ஏய், இந்த ஒண்ணு நான் இங்க இருந்து வந்தது. இந்த ஏழு எட்டு, அதோட எட்டு, இது ப பதினேழா?
இது இது அந்த ஏழுமே பதினேழு.
இந்த ஏழு பதினேழு, இந்த ஏழு ஒரு ஐட்டம்,
இந்த ஒரு மூடை மட்டும் தனி ஐட்டம், இந்த இந்த இது ஒரு ஐட்டம் பதினேழு, அது பதினாலு, ஏழு, மொத்தம் பதினஞ்சு.
அது ஒரு ஏழு. என்ன விலை? இது என்ன விலைன்னு
பதினேழு ரூபா தான் இன்னைக்கு. பதி அது பதினாலு.
அதுதானே இதுல இருந்து இவ்வளவு தானே?
இது ஏழு தான். இந்த
ஆ ரைட்டு.
வித்திய
இந்த இந்த ஏழு ஒரு ஐட்டம்.
நீ பதினேழுக்குள்ள போட சொன்னா உனக்கு அளவு கூட அது பதினாலு, இது பதினேழு.
நாளைக்கே வந்துடும். தூக்கி விடு, தூக்கி விடு. தூக்கி நல்லா வாழணும், புரியணுமா? அப்பா
யூடியூப்பா
பாப்பா முத்துப்பா, இந்த எனக்கு தூக்கி நான் மட்டும்.
டிவிக்கு போட்டுருக்கோம்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தூக்குங்க.
ரெண்டு காய் தைக்க மாட்டேன் எடுத்துக்காங்க.
அவனை பாப்பீங்களா? பாருங்க, நாலாயிரம் ரூபா வரும். ஹலோ ஹலோ, வாங்கினேன். முருங்கா பாஞ்சு மூணு வச்சுருந்தேன், வாங்கினேன்.
நான் மையக்குழு கூப்பிட்டேன்னு சொன்னாங்களா? ஏம்மா மையக்குழு கூட்டம் ஆஃபீஸில் சொல்ல உங்களுக்கு
எங்க நீ வேற.
என்கிட்ட சொன்னாங்க, நான் போக முடியல. ஒரு மணிக்குண்டாரு. என்ன ஃபோன் போட்டா பேச போய்ப்பாரு.
நான் தான் போக மாட்டேன், இப்போ ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஆ
வேலைக்கு வந்த பிறகு போகிறது இல்லைல்ல.
அப்படியா? சரி சரி. ஆமாம், பொழப்பையும் பார்க்கணுமாப்பா. நேற்று உங்களை கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு.
ஆ,
நேற்று உங்களை எடுத்துல அந்த கெட்டிங் வச்சது நிறையா போயிருக்கு.
அப்படியா? அது இதில் போட்டு விட்டீங்களா?
ஆ வந்துருப்பேன் அப்பயே.
லைவ்ல தான் வரும்.
லைவ் வந்து அப்பயே வரும். அந்த வீடியோஸ் போடுறது வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி விடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் அஞ்சு நிமிஷம் கூட லைவ் வந்துடுறேன். உசிலம்பட்டி மல்லிகை முழுவதும் நன்றி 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 வெங்கடேசனே.
சொல்லியா நைன் என்ன
இப்போ பாருங்கள், இப்போ உங்களை தான் வரேன்.
எங்களுக்கு வர மாட்டேங்குது. எப்படி? இப்போ கவனிச்சு நாளைக்கு நீ போகிறது இல்லையா?
போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வர்றதில்லை, உள்ள வர்றது இல்லைங்க. ஏய், உள்ள வர்றது இல்லைங்க.
இல்லைம்மா, தோட்டத்து வேலை சரியாக இருக்கும்மா. இந்த வாரேன்.
முருகப்பெருமாள்
ஆ முருப்பு மவுண்ட் போடுங்க, கேப்பிடாம போடுங்க. எம்யூஆர்யூ.
அதெல்லாம் கரெக்டாக
ஆமாப்பா.
என்ன செய்யணும்? முருகப்பெருமாள் எழுதிட்டு அதுக்கப்புறம் கேட்குது நிறையா.
இல்லையே, கேட்காத. இந்தா ஒன்றுங்க, இந்தா மாமனத்தை பாருங்கள், அதை எடுத்து கொடுங்க. நான் வந்துடுறேன்.
லைவ்ல இல்லை ஓடிக்கிட்டு.
ஆமாம், அவர் காட்டுமா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க நீங்கள்.
ஆ இருக்கு.
காட்டுமா.
அது
அதுல அப்படியே வாய்ஸ் அப்படியே
ஆ வாய்ஸ் போட்டிருக்கேம்மா. ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன். ரேடியோ படிச்சதும் போட மாட்டேன். ரேடியோ படிக்கலண்டா போட்டு விடுவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ண.
இன்னும் வரலாமா? இனிமேலுக்கு அது வந்தாத்தேன்.
இடிமேலாம் வரலையா?
மழை மேகமாக இருக்குது, மழையே வர மாட்டேங்குது. இது அப்படியே இருக்கு, நெட்டில் இருக்கு அப்படியே.
ஐயோ ஐயோ, ஏய் பாருங்க அண்ணன். அதான் நம்ம அண்ணன் தான் வந்தோம். இவரு என் ஃப்ரெண்டு தான். ஏய் இங்க பாருங்க, எடியா வீடியோவா?
பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன். பேசு பேசு பேசு, வாய்ஸ் தான் போட்டிருக்கேன்.
ஏய் நீ வீடியோ எடியா? என் ஃப்ரெண்டு தான்.
ஒரு பேர், ஊர், ஒரு வியாபாரி, இல்லை ஒரு சம்சாரி அப்படி சொல்லணும்.
ஏய் எங்க ஊரு கிருஷ்ணாவரம். ஏ கிருஷ்ணாவரம்.
ம்
நான் டாடா ஏஸ் ஒரு நாலு டாடா ஏஸ் வச்சிருக்கேன். நாலு டாடா ஏசிக்கு நான் தான் ஓனரு. இங்க காய்கறி விற்பனை சிறப்பாக இருக்கு.
ஆ சொல்லு.
அதான் கம்மியாகவும் இருக்கு உசிலம்பட்டி மார்க்கெட்டில். அவர் தான் என்னோட டிரைவரு. அவர் தான் என்னோட டிரைவரு. அவன் தான் வண்டி ஓட்டுவான். ஏய் நான் தான் ஓனர், அவன் தான் டிரைவரு.
புது ஆட்டோவா? எஸ்பி எடுத்துதான்.
வேணுமா? ஏய் ஏய்
அவர் டெய்லி எடுத்து போயிடுவானே.
அவருக்கு தான் ஜீரோ பாயிண்ட். அவனோட
யார? அவர் தான் டெய்லி, அவர் தானே. இவர் பேர் அவர் அண்ணே. ஆ, அவர் தான் நிறைய எடுத்து போடுறேன் நான். ஆஹா, நான் பொதுவாக அது ஏழை என்னது போகிற மாதம் நான் ஓடி போவேன், அதெல்லாம் கண்டுக்கிறது. என்ன சரி, ரொம்ப டெரலாக இருக்குன்னு தெரியுது எனக்கு.
ஏன் போகல இனிமேல்ட்ட ரெண்டு நூற்றி நூற்றி அறுபது ரூபா, நூற்றி நூற்றம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா வரும்.
பாண்டிய.
அவர் வீடியோ எடுத்து வச்சுக்கேன், நீ தனியாக போடணும், ரீல்ஸ் எடுத்து வச்சுக்கேன். அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.